இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டின் முதல் மாதமாகிய ஜனவரி மாதம் எத்தகைய ஒரு பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இந்த கிரக அமைப்புகள், கோச்சார் அமைப்பில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை பொறுத்து ஒரு பொதுவான பலன் எது மாதிரி ஒரு தாக்கம் வந்து மேஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி வந்து ஒரு பலனாக கொடுக்க போகிறது. அந்த மாதம் முதல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேஷ ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறது நம்ம அறிவியல் சார்ந்த சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல், பரிகாரங்கள் அது மாதிரி விஷயங்கள் போகாமல் உள்ளது உள்ளவாறு நாம் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கும் பொழுது சனி மேஷராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து விரய சனியாக இருக்கிறார். குரு மூன்றாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். ஜனவரி மாதம் முழுக்கும் இருக்கிறார். சனியும் எந்த மாற்றமும் இல்லை. ராகு பதினொன்றாம் இடத்திலும் கேது ஐந்தாம் இடத்திலும் நீடித்திருக்கிறார். ஸோ ஆண்டு கிரகம் எதுவும் வந்து ஜனவரி மாதம் மாறப்போறதில்லை, பயிற்சி பெறப்போறதில்லை. ஸோ சனி பன்னெண்டில் இருக்கக்கூடிய விரய சனி விரயத்தை கொடுக்கக்கூடிய சுப விரயமா அது நல்ல விரயமாங்கிறது உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திகளை பொறுத்து அடங்குகிறது. குரு மூன்றுலேருந்து ஏழை பார்க்கும் பொழுது திருமணம், திருமண விஷயங்கள், பங்குதாரர்கள், நண்பர்கள் விஷயம், புதிய தொடர்புகள், கொலீக்ஸ், கஸ்டமர் அது மாதிரி விஷயத்துலலாம் நல்ல சாதகமான நிறையா எக்ஸ்பான்ஷன், புது புதிய கான்டாக்ட்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் கொடுக்கும். ஏன்னா குரு எந்த வீட்டை பார்க்குறாரோ அந்த வீட்டை வந்து அதிக வலுப்படுத்துவார். அதே சமயத்தில் ஒன்பதாம் வீட்டை பார்க்க பாகிஸ்தானத்தை வலுப்படுத்தி ஓரளவுக்கு சில லக்கு, சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதெல்லாம் தொடர்ந்து இருக்கும். ராகு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறது அந்நிய சூழ்நிலையில் வெளி வட்டாரத்து மூலமாக சில சடன் பெனிஃபிட்ஸ் அதெல்லாம் வரக்கூடிய அமைப்புகள். குழந்தைகள் இருக்கக்கூடிய பாவமாகிய ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறது, சிறு சிறு தொந்தரவுகளும் குழந்தைகளுக்காக சில மெனக்கெடுதலும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதுதான் ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரம். மேஷராசிக்கு ஒரு சுமாரான பொதுவான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய இருக்கு. இதுல பன்னெண்டாம் இடத்துல விரைய சனி போய்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சான்ஸ் கிடைச்சா செலவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எது நடக்குதோ இல்லையோ செலவு வேணா ஆயிட்டு இருக்கும். செலவுக்கு வந்து புது புதிய விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும். வருமானம் எவ்வளோ இருந்தாலும் செலவுகள் இருக்கும். அது சுப செலவுகளாக, இன்வெஸ்ட்மெண்ட்டாக, ஃபியூச்சருக்கு யூஸ் ஆகிற மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு உடைய சாமர்த்தியம். அதுதான் மேஷராசிக்காரர்களோட சாமர்த்தியம். என்னன்னா விரயம் ஆகுறதுன்னு முடிவாயிருச்சு, தெரிஞ்சிருச்சு. அது நல்ல விரயமா நாளைக்கு உபயோகமா இருக்க மாற ஒரு சுப விரயமா பண்ணிட்டு இந்த அசுப விரயத்தை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி மாதகரங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாதத்தின் முதல் பகுதி பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்குன்னா ஒன்பதாம் இடத்திலேயே செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன். மாதத்தின் ரெண்டாவது ஆஃப் சிக்ஸ்டீன் பதினாறுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த நாலு கிரகமே பயிற்சி அடைகிறார்கள் இங்கே பத்தாம் இடத்துக்கு. ஸோ மாதத்தின் முதல் வா பகுதி ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து ஒரு நல்ல பிராப்தங்களை கொடுத்து செகண்ட் ஆஃப்லேருந்து முன்னேற்றங்கள். சூரியன் பத்தாம் இடத்துக்கு ராசிக்கு போகிறது ரொம்ப நல்லது. செவ்வாய் போகிறது மிகவும் நல்லது. ராசி அதிபதியாகிய செவ்வாய் இருந்தே பத்துக்கு போய் உச்சம் பெறுகிறார், சுக்கிரனோட சேருகிறார், புதனோட சேருகிறார். ஸோ ஜனவரி மாதங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு செகண்ட் ஹாஃப் வந்து இந்த ஆண்டை துவக்கும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றமாக சுறுசுறுப்புடன் வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழிலில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட்டு, மார்க்கெட்டிங், இம்போர்ட் எக்ஸ்போர்ட், கலைத்துறை, ஹாஸ்பிட்டாலிட்டி, எந்த மாதிரி ஒரு அமைப்பில் இருந்தாலும் சரி, தொழில் உத்தியோக முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய ஜாதகத்தில் ரொம்ப ஒரு நல்ல தசை போயிட்டு இருந்தால் கேட்கவே வேண்டாம், இன்னுமே அது நல்லாவே பளிச்சுன்னு தெரியும். ஏன்னா அந்த நாலு கிரகமும் பத்தாம் இடத்துக்கு வந்து ராசி அதிபதி உச்சம் பெறுவது ரொம்ப நல்லது. அதில் உச்சம் பெற்றாலும் சுக்கிரனோட சேர்ந்து திருட்பலம் பெறுவது நல்லது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபும் அவ்வளோ ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா குருவின் பார்வையில் நாலு கிரகம் இருக்காங்க. ஸோ புதன் இருக்கிறனால மாணவர்கள்லாம் நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு, கிளாரிட்டி, என்ன படிக்கணும், ஏது பண்ணணும், ஹையர் ஸ்டடீஸ் என்ன, என்ன எப்படி கேரியர் ஃபிக்ஸ் பண்ணணும், வெளிநாடா உள்நாடா, எது மாதிரி இன்ஸ்டிடியூஷன் போகணும், அது எல்லாமே தெளிவாக வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. குருவின் பார்வை புதன் மேலே விழுகுது. புதனே குருவின் வீட்டுக்கு இருக்கிறார், சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறார். ஸோ ஜனவரி மாதமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய இந்த ஏப்ரல் மேல வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸு, பப்ளிக் எக்ஸாமு, இது மாதிரி டுவெல்த்து டென்த்து எல்லாம் உட்காரக்கூடிய மாணவ செல்வங்கள் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு இதுவரைக்கும் அப்படி இப்படின்னு ஒரு ஃபோக்கஸ் இல்லாமல் இருந்தவங்களுக்குலாம் ஒரு ஃபோக்கஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குது. இதில் என்னன்னா ஒரே விஷயம், இந்த செவ்வாய் வந்து இந்த புதனோட சேரும் பொழுது அப்பப்போ கொஞ்சம் டென்ஷன் அது மாதிரி கொஞ்சம் வரும். பட் இருந்தாலும் சுக்கிரன் குரு பார்வை வந்து நல்லது. அது ஓரளவுக்கு ஜாதகரை வந்து நல்லாவே ஃபோக்கஸ் பண்ணி ஜெயிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கிறார். மாணவர்களுக்கு நல்ல அமைப்பு தான். அதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரனே ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருக்கிறனால இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும். இதுவரை இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் கம்மியாகவும் குறையும். வீட்டை வசதிப்படுத்திக்கிறதுக்கு வேணுங்கிற செலவுகள், வீட்டுக்கு நமக்கு அடுத்த லெவல் ஆஃப் வசதி, கிச்சன், வண்டி வாகனம், அது மாதிரி சில விஷயங்கள்லாம் வசதிப்படுத்திக்கக்கூடிய அமைப்பு. தொழில் மேன்மை, நீங்கள் ஒரு ஆல்ரெடி நீங்கள் ஒரு வேலையில் இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தாலும் சரி, அதெல்லாம் உடனே நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதமாக ஆண்டின் முதல் மாதமே ஒரு அருமையான துவக்கத்தில் வருகிறார். அதே சமயம் அதே சமயத்தில் சீனியர் சிட்டிசன் முதியோர்கள் பார்த்தீங்கன்னா இதுவரை போன வருஷம்லாம் சில பிரச்சனைகள், உடல் உபாதைகள், திடீர்னு காலில் மூட்டு பிரச்சனை, எலும்பு முறிவு, ஆப்ரேஷன், அது மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் படிப்படியாக அதுலேருந்து மீண்டு வரக்கூடிய, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் தேவையில்ல, இப்போ கொஞ்சம் நம்ம என்ன வேலையை நானே பார்த்துக்கிறேன், அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் அளித்து நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு. தொழிலாளிகளும் தொழில் அதிபர்களும் வேலைக்கு போகிறவங்களுக்கும் என்ன முன்னேற்றம் வரப்போகுதுன்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்தை நல்லபடியாக மேஷராசிக்காரர்கள் உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா கிரக அமைப்புகள் நன்றாக இருக்கிறது, அதை வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணக்கூடிய தேவைகள் இருக்குது. இதில் என்னென்னா நம்ம ஓவர் இன்வெஸ்ட்மெண்ட்டு அகலக்கால் எடுத்து வைக்காமல் படிப்படியாக முன்னேறணும் அப்படிங்கிறது தான் ஜோதிட ஆலோசனை. ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த சனியின் பார்வையும் பத்தாம் பார்வையும் இருக்கிறதுனால, சனி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நம்ம திடீர்னு ஓவர் விரயம் பண்ணுறது, ஓவர் ரிஸ்க் எடுத்து கடனுக்கு போகிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டு படிப்படியாக முன்னேறக்கூடிய அமைப்புகளுக்குள்ளே போகணும். மற்ற அமைப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நம்ம சொன்னது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எது மாதிரி ஒரு தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு என்ன மாதிரி தசை போய் கொண்டிருக்கிறது, ராஜயோக திசையா, சுமாரான திசையா, வரவேண்டிய திசையா, வரக்கூடாத திசையா, அந்த தசை புக்தியெல்லாம் வந்து இப்போ கோச்சாரத்தில் எத்தகையோட அமைப்பு இருக்குது. நம்ம இப்போ பேசின குரு, ராகு, கேது, சனி, மாதகரங்கள்லாம் வந்து நம்ம சொல்லக்கூடிய புக்திநாதனாக வரும்பொழுது அது எந்த மாதிரி தாக்கத்தை கொடுக்குறார்கள், எது மாதிரி விஷயங்கள் வந்து அடுத்து நடக்க போகிறது. ஸோ இந்த மாதிரி தசா புக்திகள்லாம் வைத்து பார்க்கும் பொழுது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் உங்களுடைய பலன்கள், துல்லியமான பலன்கள் அடுத்து வரக்கூடிய ஷார்ட் டேர்ம், அடுத்து வரக்கூடிய லாங் டேர்ம் லைஃப் ப்ராஸ்பெக்ட்ஸ் எப்படி இருக்க போகுது, எது மாதிரி பிராப்தங்கள் உங்களை காத்து கிடைக்கிறது, எது மாதிரி விஷயங்கள் நமக்கு ஒத்து போகும், எது மாதிரி விஷயங்கள் எப்போ நடக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நாம் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக தெரிஞ்சு வாழ்க்கையில் தேவையற்ற திட்டங்கள், தேவையற்ற முடிவுகளை தவிர்த்து நேர்கோடாக சென்று நம்மளுடைய பிராப்தத்தை நம்ம அறிந்து நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.